ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் எப்படி pains வந்து ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வலிகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. ஸோ அதனால் எல்லா பெயின்ஸும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அவசியமும் கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே போட்டு மண்டையில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறத விட நான் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன வேர்ட் வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணும். ஸோ எனக்கு பெயின்ஸ்லாம் இருக்குங்க, இல்லாமலாம் இல்லை, எல்லாமே இருக்குது. ஸோ அதை வந்து நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எல்லாரையுமே ஹர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ரொம்ப தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க தான் நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க. நம்ம தெரியாதவங்க அவ்வளோக்கா ஹர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அவங்கக்கிட்டேருந்து ஜஸ்ட் விலகி இருக்கிறதே நல்லது. அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறதே அந்த pains நம்ம குறைச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு 1008 டென்ஷன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்றது விதம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால நம்ம அதை வந்து ரொம்ப ஹர்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் அதே மாதிரி தான் என் லைஃப்பில் நிறையா வலிகள் இருக்குங்க. வலிகள், வேதனைகள், அவமானங்கள், துக்கம், சோகம், சந்தோஷம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்த சிரிப்புக்கு பின்னாடி நிறைய இருக்குது. அதெல்லாம் சொன்னால் எனக்கு அழுகை வந்துடும். அதனால் அழக்கூடாது, எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஸ்மைலோடு அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 99% வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி நம்ம எதையாச்சும் அது ஏதாச்சும் நமக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்மளை பார்த்துக்க யாருமே இல்லைல்ல. ஸோ அதனால் நம்ம ஹெல்த்து தான் நமக்கு முக்கியம். மற்றவங்க எப்படி பண்ணால் நமக்கு என்னங்க, நம்ம தான் இந்த உலகத்தில் அப்படின்னு, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்ற மாதிரி ஓகே அது வந்து எது வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. And என்னுடைய வாய்ஸ் இல்லை என்னை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.